அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு களத்தில் தான் இருக்கோம். இந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஜல்லிக்கட்டு. இந்த நம்ம நிற்கிற இடத்துக்கு பின்னாடி தான் வந்து மாடெல்லாம் வரிசையாக நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த நிப்பாட்டி இருக்கிறதுக்கு பின்னாடி தான் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து மாடு வந்து வெளியேறும். அந்த இடத்துல தான் இருக்கும். நம்ம பாருங்கள் எப்படின்னு. இதுதான் வந்து பிறவ பிறவாடின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளதான் வரிசையாக மாடை ஃபுல்லாக வந்து அப்படியே கொண்டு வந்துட்டு அப்படியே வரிசையாக அப்படியே லைன் படி எப்படி பட்டிருக்கான்னு பாருங்க. பேரிக்காடு பேரிக்காடு வந்து இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு வந்து மாடு வெளியில் வர இடம். இதுதான் வந்து வாடி வாசல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
அப்படியே வெளியே போய்
மா வாடி வாசல், உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் உங்களுடைய வாடி வாசலை தான் இப்போ உங்களுக்கு வந்து லைவாக வந்து நம்ம காட்டிக்கிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. அந்த ஆயத்த பணிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து முடிஞ்சிருக்குன்னு பாருங்க. இதில் தான் வாரான். நான் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து மேலே ஏறி நிற்பாங்க. இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. இந்த இடத்துல உட்காந்துருக்கவங்க தான் வந்து மா மாடு மூக்குன கயிறை வந்து அவுப்பாங்க.
ஏ
அவுத்து விட்ட வந்து அப்படியே மாடு வந்து வெளியில அப்படியே துள்ளி குதிச்சுட்டு ஓடியாரும் பாருங்க. எந்த அளவுக்கு ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்குதுன்னு. இதுதான் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு மவனே ஜல்லிக்கட்டு, தில்லு இருந்தா மல்லு கட்டு
இந்த ஊரை காமிங்கப்பா. நம்ம நம்ம மேலே போட்டிருக்க காமிங்கப்பா. உட உகழ் பெற புகழ் பெற்ற
எல்லாம் கட்டியாச்சு. ஏ ஜல்லிக்கட்டு, ஏ ஜல்லிக்கட்டு. இந்த படம் தான் இப்போ வந்து படம் வரைஞ்சுக்கு இருக்காங்க.
ம்
தில்லு இருந்தா மவனே மல்லு கட்டு, ஏ முட்டு. இந்த இடத்துல வந்து இன்னும் கட்டை ஊண்டலை. இந்த இடத்துல வந்து கட்டை ஊண்டுவாங்க.
புளி ஊண்டி தோண்டி இருக்கீங்க காமிங்க. நாலு இந்த ஸ்டேஜை காமிங்கப்பா. ஸ்டேஜு இந்த அந்த இது நல்ல இருக்கு. எல்லாத்தையும் காமிச்சாங்க.
நான் வந்து ஸ்டேஜ்
மெயின் ஏரியா.
இந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் பொருள் வழங்குவாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டேஜ்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மீடியாக்காரங்க வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. அவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே என்ன நடக்குதோ அதை வந்து நம்மளுக்கு லைவாக வந்து காட்டக்கூடிய வந்து பத்திரிகையாளர். அவங்களுடைய வந்து இடம் தான் இந்த உட்கார்ற இடம். இந்த இடம் எப்படின்னா பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதோடைய வந்து ஆப்போசிட் வந்து இதுதான். இந்த இடத்துல வந்து பத்திரிகைக்காரருங்க வந்து பத்திரிகையாளர் வந்து இங்கேருந்து உட்காந்து நம்மளுக்கு வந்து லைவ் நம்மளுக்கு வந்து போட்டு நம்ம வந்து டிவியில் எல்லாம் பார்த்துக்கலாம்.
மீசைக்காரர்களை லைட்டாக
இது வந்து பார்வையாளர்கள் இங்கே வந்து உட்காந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒதுக்குற இடம். இந்த இடத்த தான் வந்து நம்ம ஃபஸ்ட் எய்டு ஒதுக்குறதுக்கு வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பாருங்க. அதான் நல்ல ஒரு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு மவனே வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இதுதான் வந்து எங்கள் ஊருடைய வந்து ஜல்லிக்கட்டு களம். பாருங்க எப்படி இருக்குன்னு. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் இந்த இடம் தான் வாடி வாசல். இதுல இருந்து தான் வந்து மாடி வந்து நம்மளுக்கு வந்து துள்ளி குதிச்சு வெளியில வரும். பாருங்க, இந்த இடம் தான் ஸ்பாட். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுருக்கோம். பனி நிறையா ஓடிக்கிருக்கு. இப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல வந்து விஐபிகள் இருப்பாங்க. இங்கே தான் வந்து எல்லாருமே வந்து நிற்பாங்க. நம்மளுடைய துணை முதல்வர் சரி எல்லாருமே வந்து இந்த இடத்துல தான் இருந்து நம்மளுக்கு வந்து அந்த பரிசு பொருட்கள் வாங்குவாங்க. நம்ம நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க. நம்ம அலௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் வந்து இப்போ வந்து இந்த படம் வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த ஆண்டுக்கு வந்து இந்த இந்த படம் தான். இந்த இடத்துல தான் உட்காந்து நம்மளுக்கு வந்து மாடுடைய பெயர், அவங்க எந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. புட்றா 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 பிடிச்சி பாரு தொட்டு பாருன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த இடத்துல தான் அலௌன்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து பார்வையாளர் வரவங்க வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்து வந்து நம்மளுக்கு இது பண்ணுவாங்க. Hi bro Saravanan, hi bro, வணக்கம் வணக்கம் வாங்க. அதே போல் வந்து நீங்கள் வந்து இன்னொரு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். முக்கியமான வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை வந்து பார்க்குறதுக்கு யார் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து நான் வந்து இங்கே வந்து இங்கே வந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இடம் வந்து ஒதுக்கி அளவுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு இந்த இடம் தான். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து உட்கார வைக்கிறதுக்கு வந்து இது பண்ணிடுவோம். அதே போல் வந்து வரீங்களா வரலையான்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் ஜல்லிக்கட்டை பார்க்குறதுக்கு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்குறதுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து உள்ளே கூட்டி போய் வந்து உங்களை வந்து பார்க்குறதுக்கு வந்து நம்மளை வந்து உட்கார வச்சிடலாம். சரிங்களா? ஆயத்த பண்ணி எப்படி நடந்துக்கிருக்குன்னு பாருங்கள்.
ஏன்னா நாளைக்கு வந்து எப்படின்னா வந்து நம்மளுக்கு பணி வந்து இங்கே என்னன்னா நம்ம நிறைய பேத்துக்கு தெரியும். வந்து நிறைய இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. நம்ம வந்து வீரர்களை வந்து அடிபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ணுறோம். ஃப்ரீ டை ஓகே ஓகே வாங்க வாங்க. எப்படின்னா அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறோம். அந்த அளவுக்கு மூணு ஜல்லிக்கட்டில் வந்து எங்களுக்கு வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவனியாபுரத்தில் வந்து நம்மளை வந்து பணி அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பாலமேடு, அதுக்கடுத்து வந்து மூணாவது தான் வந்து அலங்காநல்லூரில் வந்து அந்த பணி அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹாய் ப்ரோ, வாங்க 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 வாங்க. இந்த இடம் தான் இப்போ வந்து நல்லா வந்து மும்முரமாக ஓடிக்கிருக்கு. பாருங்க எப்படி எந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. அலௌன்ஸ் பண்ணுவாங்களா, வருது வருது மாடு வருது, மாடுடைய பெயர் பரிசு பொருள் எல்லாமே இந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்மளுக்கு வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. இங்கேருந்து வந்து நம்மளுக்கு மாடு வரும். இதுக்குள்ள இருந்து தான் வந்து மாடு வரும். உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குன்னு பாதி பேத்துக்கு தெரியாது. அதை உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வந்து முன்னாடி ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம் மட்டும்தான் தெரியும். ஆனால் பின்னாடி என்ன வந்து எப்படி மாடுகள் வரும் எதுன்னு வந்து பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த இடத்த உங்களுக்கு பாருங்க. ஆ இது வழியாக தான் வந்து நம்மளுக்கு மாடு வரும். வந்துட்டு வரிசையா அங்கேருந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்து மாட்டுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை வந்து இந்த இடத்துல பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பந்தல் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து மாடுக்கு வந்து பரிசோதனை பண்ணுவாங்க. பரிசோதனை பண்ணிட்டு இந்த இதுல இருந்து தான் உள்ள வந்து மாடு வரும். இதுக்கு வந்து என்னன்னா பின்னாடி வந்து பெறவாடின்னு சொல்லுவாங்க. இந்த இதில் தான் அந்த மாடு வரும். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே சுற்றி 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 அப்படியே வரும். மாடை பிடிச்சி நிற்கிறதுக்கும் சரி, ரெண்டு பேர் நிற்கிறதுக்கும் சரி, போதுமான இடம் வந்து இடம் வந்து பெருசாக வந்து போட்டிருக்காங்க. சூப்பராக வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து தண்ணி தொட்டி வச்சுருவாங்க. தண்ணி தொட்டியில் வந்து மாட்டுக்கு தே தேவைன்னும் போது வந்து குடிக்கிறதுக்கு வந்து இது பண்ணிடுவாங்க.
இதுதான் வந்து பெறவாடின்னு சொல்லுவாங்க. இந்த இதுலேருந்து தான் வந்து மாடு வந்து இங்கே இருந்து தான் வந்து வெளியில் வரும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜல்லிக்கட்டு வந்து எங்கன்னா முன்னாடி வந்து இந்த மாடு வர்றது தான் பாதி பேத்துக்கு தெரியும். இந்த இடத்த பற்றி நம்மளுக்கு பாதி பேத்துக்கு தெரியாது. அதனால தான் இந்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக காட்டியிருக்கேன். இங்கேருந்து தான் வந்து நம்மளுக்கு பின்னாடி பாருங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இது வழியாக தான் வந்து மாடு வந்து வெளியில் போகும். இங்கே மாடு வந்து நிற்கும் போது தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாட்டோட பெயர்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டுக்கு வந்து வழங்கக்கூடிய வந்து பரிசு பொருளும் சொல்லுவாங்க. பாருங்க.
என்னடே மாட்டு காலையா ஆள வீரனா
ஆ சொல்லுப்பா.
சொல்றா சொல்றா.
நம்ம வந்து தம்பி வந்து இங்கே வந்து
என்ன சொல்ற?
வர்ணையாளர்
இருக்காரு. இப்போ தம்பி வந்து வர்ணையாளர் வந்து எப்படி இப்போ வந்து ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப சந்தோஷம் ஆச்சு.
காலெல்லாம் டேய் நில்றா. காளையா வீரா இங்க வாடா டேய்,
நீ காடி வயிற்றுல விட்டு
இங்க வாடா சொல்றாங்க வா. டேய் உனக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு வாடா.
டேய் பாய்,
ஆ தம்பி வந்து இந்த பக்கத்தில் வந்து அலங்காநல்லூர் ஜ ஏரியாவில் இருக்கிற தம்பிகள் வந்து அவ்வளோ தான் வந்து.
வாடா நில்றாங்க வா.
உங்களுக்காக ஒரு
ஆ இங்கே பாருங்க,
வாடா தம்பி டேய்
இது வந்து ஒரு திருவிழா தான், திருவிழா போல தான் நடக்குது இந்த ஏரியா.
என்ன வேற வேற பேச மாட்டேன்.
பேசுடா. காளையா வீரரா நில்லுங்கடா இங்க
ஏதாச்சும் பேசுங்க.
பேசுடா.
அலாண்ட பத்தி பேசு,
பேசு.
இந்த தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க எந்த அளவுக்கு வர்ணையாளர் வந்து பாருங்க வந்து நல்லா சூப்பராக வந்து உச்சரிச்சாங்க.
நில்லுங்க நில்லுங்கடா
இப்போ ஒரு டைம் வந்து உச்சரிக்க போகிறாங்க பாருங்க.
சொல்றா.
அலாண்ட பத்தி ஏதாச்சும் சொல்றா.
ம் எப்படி சொல்லுவீங்க? இந்த எப்படி பேசுவாங்க காளையா அந்த மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுங்க.
டேய் வாடா, அலங்கார ஜல்லிக்கட்டு பத்தி பேசு.
ஆ
பேசுங்களா பேசுங்களா.
பேசுறா தம்பி.
ஏண்டா டேய் வேகமா இருந்தீங்களே.
பேசுறா.
ஆ
பேசு பேசுறா.
பேசு பேசு ஸ்டார்ட்.
சும்மா பேசுறா.
சும்மா பேசுறா.
டேய் அங்க யாரும் பார்க்கல, நீ பேசு.
நான் சொல்றா. நீ நீ பேசுறா, நான் பேசுறேன். சரி வாடா.
டேய் டேய் சபரியா கூப்பிடா சபரியா. டேய் நம்ம ஊர் ஜல்லிக்கட்டை பத்தி பேசுறா.
மாடுங்கனக்குள்ள அவுக்கையில என்னடா சொல்லுவாங்க அதெல்லாம் சொல்லுங்கடா.
அண்ணா எனக்கு அவங்க மூக்கணாக்கார பேசுவாங்கண்ணா.
ஆ
அண்ணே பஸ்ல இருந்து, அண்ணே பஸ்ல இருந்து வாங்கண்ணே.
ஆ ஆ சரி சொல்லு.
இந்த பக்கத்தில் வந்து என்னன்னா அந்த எப்படி சொல்கிறோம்னு வந்து என்னன்னா சின்ன பசங்களே வந்து அதை சொல்கிறாங்க.
டேய் ஜல்லிக்கட்டு பத்தி பேசணுவாங்க.
பேக் கேமரா போடுங்கப்பா.
ம்
அண்ணே மாடு பிடிக்கணும் கொண்டு வந்துருவாங்கண்ணே.
அது இல்ல பேசுற நீ சபரிங்க காடி
ம் சொல்லுங்க.
பேசுறா பேசுறா ஸ்டார்ட்.
இருந்தா தரமா.
ஜி
சிரிக்காம பேசுறா. ஆ ஸ்டார்ட்.
இப்போ வந்து பேசினா காளையா காளையா இந்த மாடு பிடிக்கிறதுக்கு வீரனா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆவிங்களா
மாட்டை ஒரு ஆளை புடி, ரெண்டு பேர்
நூறுக்குவே நூறுக்குவே.
ஓசில ஓட்ட மாட்ட ஒரு
பிடிக்காத வாழை
ஒரு
சொல்லுங்கடா.
ஆளை குடி ரெண்டு
நாளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு நாளையா ஒன்பது வீரர்களா? கல்லூரி மாணவர்களா?
அலான்ற பத்தி சொல்லு. அலாண்ட ஜல்லிக்கட்டுனா எப்படி?
அல்லங்கானூரா
அலாண்ட ஜல்லிக்கட்டுலாம் மிரண்டுறான்.
டேய் இருடா, ஆட்டோ போச்சுடா.
அடுத்ததாக வந்திருப்பது அலங்காநல்லூர்.
இவனை இவனை பேசுறா.
இந்த காலையை எதிர்கொள்வதற்காக அலங்காநல்லூர்
ஆ
ஏய் அரடா அங்கடா பேசுடா.
சக் சிங் சக் சிங் சக்.
இப்ப வந்து பேசணும்.
அழகா நல்ல ஜல்லி.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது வீரர்கள்,
ஒரு காளையா
நீ போய் அங்க நின்றா.
டேய் நான்
கருப்புலி நாயகர்
லைவ் போடமுடா, போடா.
ஐயா வளர்த்த காளையா,
அவங்களோட சேர்ந்து கத்துறா.
ஐயா தந்த வீரமா,
வரம் களமெல்லாம் வேட்டையா,
இல்ல சிங்கத்தின் வேட்டையா,
வேட்டையா
இங்க ஆட்டமான பசங்க.
சத்தம்மா இந்த முத்தம்மா அந்த பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல முத்தமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கலங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, இல்ல முத்தமா,
சத்தம்மா பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்த பாப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்துக்கோங்க, இப்போ இந்த சின்ன பசங்களே எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு. இன்னும் வந்து இவர்களெல்லாம் பெரிய ஆள் வரும்போது இந்த இந்த இடத்துல இருந்து இந்த பசங்க எல்லாமே வந்து வர்ணனையாளராக வந்து வர வரப்போகிறார்கள். உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். Okay, bye.
பாய். சரி, கட் பண்ணுங்க.
ம்
ஏய் ஓடு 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 பத்து ஓடு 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
சரி, okay, bye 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 bye. நான் நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வந்து உங்களுக்கு லைவ் போடுறேன். நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துக்க பார்க்க முடியாதவங்க வந்து நீங்கள் நம்ம லைவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? Bye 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 bye. மீண்டும் மூன்று மூன்று ஜல்லிக்கட்டு களத்தில் வந்து நம்ம வந்து சந்திப்போம்.
வண்டி எங்க நிக்குது?
பாய் பாய் பாய்.
வா, வண்டி எங்க நிக்குது?